போஸ்டரும் போட்டாச்சு, எல்லாம் போட்டாச்சு. அண்ணன் வந்து காலையில், அதாவது சாயந்தரம் கூட்டம் நடக்க போகுது, அண்ணன் காலையில் ஃபோன் பண்ணி இப்போ வேண்டாம் தள்ளி போடு அப்படிங்கிறாரு. ஏன் எல்லாம் வந்துட்டு ஊரில் வெளியூர்லேருந்துலாம் கூட டிக்கெட்லாம் புக் பண்ணி வந்துட்டாங்கண்ணே, காலையில் வந்துட்டேன்லாம் எனக்கு ஃபோன் பண்ணிட்டுருக்காங்க, அரங்கெல்லாம் எடுத்துட்டு இதை பண்ணியாச்சு. இப்போ போனால் இல்லை இல்லை நானே வந்து வெளியிடுறேன், இப்போ இப்போதைக்கு வேண்டாம் அப்படிங்கிறாரு.
தேர்தல் நெருக்கமா அது?
தேர்தல் இருக்கும், அது வேண்டாம் அப்படின்னு ஒரு அழுத்தம். அது அந்த நான் அதெல்லாம் சொல்ல விரும்பலைங்க, யார் மூலமாக அந்த அழுத்தங்கள் வந்துச்சுன்னா சொல்ல விரும்பல.
ம்.
அழுத்தம் வருது, அவருக்கு அழுத்தம் வருது, இது வெளியிடக்கூடாதுன்னு அழுத்தம் வருது.
ம். ம்.
அப்போ அந்த அழுத்தங்களும் எனக்கு தெரியும், யார் மூலியமாக வருது என்ன எல்லாமே தெரியும். நான் நாகரிகம் கருதி நான் இதில் பேசல. அப்போ அவருக்கு ஒரு அழுத்தத்தில் வேண்டான்னு ஒரு முடிவு பண்ணுறாரு, கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணுறது. அப்போ என்ன சொல்கிறாரு, இப்போதைக்கு வேண்டாம் நானே வெளியிடுறேன்.
ம்.
அதை தான் சொன்னார் என்கிட்ட ஃபோன் பண்ணி, நானே வெளியிடுறேன், நீ கொஞ்சம் பொறுமையாக இரு அப்படிங்கிறாரு.
ம்.
சரிண்ணே அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணிட்டான். எனக்கு என்னன்னா எப்படியாவது இவரை வச்சு இன்னொன்று, இந்த கண்டி நாயக்கரதை பற்றி நாங்களாம் பேசிட்டு தான் இருக்கோம், ஊடகங்களில் பேசுகிறோம், எல்லாத்துலையும் பேசிட்டு தான் இருக்கோம்.
ம். இருந்தாலும் இவர் பண்ணும்போது அது கூடுதல்.
இவர் வெளியிடும்போது இவர் மூலயமா அது போகும்போது அதோட வீச்சு அதிகமாக இருக்குங்கிறது என்னோட பாயிண்ட்டு.
ம்.
அப்போ இந்த சிக்கல் ஆகிட்டே இருக்குது. அடுத்த நாள் வந்து வெளியிடணும், அதாவது அன்னைக்கு சாயந்தரம் வெளியிடணும், காலையில் அப்படின்னா அப்போ நான் பதிவு போடுறேன், இந்த மாதிரி சில காரணங்களால அது வேற ஒரு நாள் அது பண்ணுறேன்ட்டு.
ம். ம். தாமதமாகுது.
உடனே கீழே கமெண்ட்ஸ் எல்லாம் போட்டு பயந்துட்டானுங்க, இது பண்ணிட்டானுங்க, அதுதான் அதுதான் அந்த விமர்சனம்லாம் வருது, எல்லாம் திட்டிட்டு இருக்காங்க, உங்களை நம்பி நான் இங்கே வந்தேன் பாருலாம் அப்படிலாம் நடக்குது. ஏன்னா வந்துட்டாங்க, ஏன்னா ஒரு 100 பேர்கிட்ட வந்துட்டாங்க.
வந்துட்டாங்க.
அது ஒரு சிக்கலாகுது, ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. நான் என்ன பண்ணுறேன், அன்னைக்கு நான் அடுத்த நாள் வந்து ராமநாதபுரத்தில் அண்ணனுக்கு கூட்டம். ஸோ அவர் வந்து ராமநாதபுரம் போகிறாரு, ஃப்ளைட்டில் போகிறாரு. நான் வந்து சரி எப்படியாவது போயிட்டு நேரில் போய் பார்த்து பேசி கன்வின்ஸ் பண்ணிடலான்னு சொல்லிட்டு அன்றைக்கி நைட்டு நான் பஸ்ஸுக்கு டிக்கெட்டு போட்டேன்.
ம்.
நைட்டு பஸ்ஸும் ஏறி போய்கிட்டு இருக்கேங்க. 12 மணிங்க. நானும் என்னோட இன்னொரு நண்பரும் போயிட்டுருக்கிறோம். 12 மணிக்கு வந்து ஆவணப்படம் ரிலீஸ் ஆயிடுச்சுன்னு வருது.
ம்.
அந்த ஆவணப்படத்துடைய முழு காப்பி என்கிட்ட இருக்குது.
ம்.
அது போக யாருக்கிட்டலாம் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாம் தமிழர் அலுவலகத்தில் இருக்குது. இந்த மாதிரி ஒரு 2-3 இடங்கள்ல தான் இருக்குது.
ம்.
எங்கெங்கே இருக்குன்னு எனக்கு தெரியும். இது வெளியாகுது, அதுவும் பாகம் பாகமாக வெளியாகுது.
ம்.
வேற ஒரு புது ஃபேஸ்புக் பேஜில் வெளியாகுது. இது வெளியாயிருச்சு, சர்ச்சை ஆகுது பாருங்க, வெளியாகுது. அடுத்த நாள் அண்ணனோட உருவமே இருக்கிறாங்க திராவிடத்துலேருந்து.
ம்.
இது எப்படி இவ்வளோ வேகமாக கோஆர்டினேட் ஆகுறாங்கன்னு ஒன்றும் புரியல.
ம்.